அனைவருக்கும் மதிய வணக்கம் உறவுகளே. இன்னைக்கு நம்ம வீட்டில் நான் இன்னைக்கு என்ன செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றும் ஸ்பெஷலாலாம் ஒன்றும் கிடையாது. இன்றைக்கி புடலங்காய் கூட்டு தான் உறவுகளே வைக்க போகிறேன். புடலங்காய் கூட்டுக்கு வந்து நான் வந்து பருப்பு வேக வச்சு கடைஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு மண் சட்டி அடுப்பில் வச்சு இப்போ நான் ஒன்று ஒன்றா சொல்கிறேன். மண் சட்டி அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். அடுத்தது வந்து கடுகு. இந்த மாதிரி நான் செய்கிற மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்க உறவுகளே. கறி குழம்பே வைக்க வேணாம். கறி சாப்பிடாத நம்ம புரட்டாசி மாதம்லாம் கறி சாப்பிடாத இருப்போம் இல்லையா, அன்னைக்கு வந்து அந்த மாதிரி டைம்லாம் நமக்கு வந்து இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டா கறி சாப்பிட்ற சிந்தனையே இருக்காது. அவ்வளோ வந்து வாசமாக இருக்கும். கறி குழம்பு சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். செஞ்சு பாருங்க. சோறு வடிச்சிட்டேன் உறவுகளே. இங்கே பாருங்க, சாதம் வடிச்சாச்சு. இதில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கடுகு பொரிஞ்சிட்டு இருக்கு, பெரிய வெங்காயம், இஞ்சி பூண்டு, பச்சை மிளகாய், தக்காளி இதுதான் இருக்குது. இப்போ இதில் நம்ம சேர்த்துக்கோம். வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கின பிறகு 2 புடலங்காய் நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன் உறவுகளே. கட் பண்ணி அலசலாம் இல்லை, இனிப்பிறமேல் தான் அலச போகிறேன். கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம இது கூட சேர்த்துக்கோம். இப்போ வந்து வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு எல்லாம் வதங்கிடுச்சு உறவுகளே. இப்போ வந்து இந்த புடலங்காவில் வந்து நான் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இதை வந்து தண்ணி வடிகட்டிட்டு நம்ம இது கூட சேர்த்துப்போம்.
ஏய் ஓடி. இந்த காக்கா அந்த முட்டைக்கிட்ட வந்து தொல்லை பண்ணுது உறவுகளே. அதுக்கு சோறு வச்சு சோறு வச்சு பழக்கமாயிடுது இந்த இடத்துல. அதனால இதை விட்டு எட்டே போக மாட்டேங்குது. மரம் இருக்கு இல்லையா பக்கத்துலேயே. ஆனா இன்னைக்கு என்னமோ அவியுது, என்னமோ மழை வர மாதிரியே மானை வந்து வெய்ய அடிக்கல. கிளைமேட்டே ஒரு மாதிரியா இருக்கு, வெய்ய அடிக்கல. ஐயோ பா சுட்டு வெயிட்டுது. இப்போ பொல்லங்காய் கூட நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோம் உறவுகளே. இப்போ நம்ம பச்சை மிளகாய் போட்டிருக்கோம் இல்லையா, அதில் வந்து நம்ம தேவைன்னா கொஞ்சம் கலருக்காக கொஞ்சமாக அது பச்சை மிளகாய் போட்டிருக்கோம், அது காரம் இருக்கும் நமக்கு. ஆனால் லைட்டாக மிளகாத்தூள் சேர்த்துக்கோம். வெங்காயம் அப்படியே வதக்கக்கூடிய அவ்வளோதான். அரை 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 ஸ்பூன் தான். இது இப்போ நல்லா வதங்கணும். இங்கே பாருங்க, வெங்காயம் தக்காளி புடலங்காய் நல்லா வதங்குது உறவுகள். இங்கே பாருங்க, சூப்பராக வதங்கிருக்கா. நிறைய பேர் வந்து என் கமெண்டில் சொல்கிறீங்க அடுப்பை சுத்தமாக வச்சுக்கோங்க சுத்தமாக வச்சுக்கோங்கன்னு. இது நேற்று தான் உறவுகளே மண் மொழுகி வந்து முழுவில் சிமெண்ட் அடுப்பு இது அப்படியே தண்ணி ஊற்றி கழுவிட்டு கோலம்லாம் போட்டு மஞ்சள் தூள்லாம் நேற்று செஞ்சு அன்றைக்கி செய்ய முடியாது. ஏன்னா நேற்று செஞ்ச காலையிலே வந்து வெள்ளி செவ்வாய்க்கு தான் உறவுகளே அடுப்பு. அது மாதிரி இதெல்லாம் நான் கூட்டி தான் வச்சிருக்கேன். அது வந்து இந்த அடுப்பில் வந்து குச்சி கிடக்கு இல்லையா உங்களுக்கு, அதனால இது குப்பை மாதிரி தெரியுது. மற்றபடி இது ஒன்றும் குப்பை கிடையாது. ஆனால் அப்புறம் வெங்காயம் தக்காளி பூண்டு எல்லாமே நம்ம அரியிறப்ப அடுப்புக்கிட்ட குப்பையாக தான் இருக்கும். நம்ம வந்து சமையல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு தான் நம்ம எல்லாத்தையும் எடுத்து ஏறக்கட்டி வச்சு கூட்ட முடியும். இதெல்லாம் ஒரு கமெண்ட்டுன்னு போடாதீங்க உறவுகளே ப்ளீஸ். இல்லை நீங்கள் போட்டாலும் போட்டுப்பாங்க, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. ஏதோ சொல்கிறவங்க சொல்லிட்டு தானே இருப்பீங்க அப்படின்ட்டு நான் விட்டுட்டேன். என்னோட உறவுகள்லாம் கண்டிப்பாக சொல்ல மாட்டீங்க, அது மட்டும் எனக்கு தெரியும். மீதி பேர் நிறைய டக்குன்னு புதுசாக பார்க்குறவங்க போடுவீங்க தான், அது இருந்தாலும் நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் விடுங்க. இப்போ வந்து புடலங்காய் இதெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு உறவுகளே. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. இப்போ வந்து இந்த பருப்பு தண்ணியை நம்ம இது கூட சேர்த்துக்கோம். அவ்வளோதான்.
இது வந்து உறவுகளே இப்போ இப்படி இருக்கா, கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்துக்குவோம். இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிட்டு இது கொதிச்சு பெருஞ்சீரகம் நுணுக்கி வறுத்து நுணுக்கி போட்டு இறக்கிட்டோம்னா சூப்பரான கறி குழம்பு மாரி டேஸ்ட்டில் வந்து நமக்கு வந்து புடலங்காய் கூட்டு கிடச்சிரும். ஒரு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே பாருங்க உறவுகளே, இப்போ வந்து இது வந்து கொதிச்சு நமக்கு கொஞ்சமாக சுண்டணும். சுண்டிடுச்சுன்னா இது வந்து நம்ம பெருஞ்சீரகம், நான் அப்புறமே பெருஞ்சீரகம் வறுத்து கொட்டி நுணுக்கி போகிறதால நான் காமிக்கிறேன், எப்படி இறக்குங்கிறத நான் காமிக்கிறேன். டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும் உறவுகளே. இந்த மாதிரி புடலங்காய் கூட்டு நிறைய பேர் செஞ்சுருப்பீங்க, எனக்கு தெரியும், நீங்கள் என்ன திட்ட வேணாம். ஆனால் வந்து நான் வந்து இது மாதிரி செஞ்சு சாப்பிடுவேன். என் பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இது. அதனால இன்றைக்கி அம்மா எனக்கு ஹாஸ்டல்லேருந்து வந்தவனும் எனக்கு புடலங்காய் கூட்டு தாம்மா வேணும் நானும். அதனால தான் சரி ரெண்டே ரெண்டு தான் கடந்துதா, சரி இதை வச்சு செஞ்சு கொடுக்கும் பசங்களுக்கு. ஏன்னா அவனுக்கு செஞ்சு செஞ்சு கொடுத்து அவனுக்கு வந்து டேஸ்ட் நாக்கில் ஒட்டிக்கிச்சு. ஏன்னா அவ்வளோ வந்து வாசமாக இருக்கும் இது. இங்கே பாருங்க உறவுகளே, பெருஞ்சீரகம் நான் எடுத்திருக்கேன். இதில் வந்து நான் பெருஞ்சீரகம் வரக்க போகிறேன். வறுத்து நான் நுணுக்கி எடுத்துகிட்டு வந்து போடக்குள்ளே காமிக்கிறேன், சரிங்களா? நான் வந்து இதில் அடுப்பு சுடு தண்ணி போட்டிருக்கேன் ஆயாவுக்கு. இது வந்து குழம்பு கொதிச்சுட்டு இருக்கேன். நான் சிலிண்டரில் போய் வறுத்து இதை எடுத்துகிட்டு வந்து நுணுக்கி உங்களுக்கு போடக்குள்ளே காமிக்கிறேன். உறவுகளே வறுத்துட்டு வந்துட்டேன். இது வந்து பாருங்க ஆறுட்டுன்ட்டு நம்ம வந்து ஆறுன பிறகு அம்மியில் வச்சு நடத்தி நம்ம இது கூட சேர்த்துக்கோம். அவ்வளோதான், ஆறணும். குழம்புங்க பாருங்க கொதிக்குது. கொதிக்கக்குள்ளே சூப்பராக இருக்கு. ஆயா எங்கே போச்சே தெரியல. அந்த முட்டையை உரிச்சு கொடுக்குன்னு பார்க்குறேன், காணும் ஒரு இதை. நாட்டுக்கோழி முட்டை ரவ ரவையாக இருக்கு.
இங்கே பாருங்க உறவுகளே, பெருஞ்சீரகத்தை வந்து நான் அம்மியில் வச்சு நுணுக்கிட்டாங்க பாருங்க. இப்போ வந்து குழம்பு கூட நம்ம சேர்த்துக்குவோம். இங்கே பாருங்க உறவுகளே, சூப்பராக கம கம கமன்னு வாசமே அப்படி அடிக்குது. சூப்பரான டேஸ்டான புடலங்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு உறவுகளே. சோறு வடிச்சாச்சு. முட்டை வந்து நானுமே முட்டை தான் வறக்க போகிறேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதான் மிளகாத்தூள் உப்பு போட்டு எப்பயும் வறக்கிற மாதிரி தான் உறவுகளே. அதை நான் செஞ்சுட்டேன்னா எனக்கு வேலை முடிஞ்சிடும். தம்பி வந்தாலே எனக்கு கொல்லைக்கு போகிற வேலை கொஞ்சம் கஷ்டமாக இருக்கு உறவுகளே. சாப்பாடு செய்கிற வேலை தான் எனக்கு பெரிய வேலை. நானாக இருந்தால் தாய் மாமனுக்கு எனக்காக இருந்தால் என்ன பண்ணுவேன், ஏதாவது சாப்பாடு ஏதாவது நேற்று மீந்தது ஏதாவது இருந்தால் சாப்பிட்டுட்டு நாங்கள் கொல்லைக்கு போயிடுவோம். இவன் வீட்டுக்கு ரெண்டு பேரும் வந்தாலே எனக்கு வேலை தான். எனக்கு அது அடுப்படிக்கிட்டே எனக்கு தொல்லையாக இருக்குது. கொல்லையில் கூட போய் வேலை செஞ்சிடலாம் மாட்டுக்கு. இந்த அடுப்படிக்கிட்ட செய்கிற வேலை எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. இது என்ன போகிறேன்னு பார்க்குறீங்களா? சிம்பிளாக டக்குன்னு செஞ்சு போகிற வேறு ஒன்றும் கிடையாது. எண்ணெய், அந்த பெருஞ்சீரகத்து தூள் இருக்கு இல்லையா, அது உப்பு, சால்ட் உப்பு, மிளகாத்தூள். இது என்ன பண்ணுவேன், அடுப்பு வச்சு அப்படியே ரெண்டு பெரட்டு பெரட்டுனா தொட்டுக்க அவ்வளோதான். இந்த முட்டையெல்லாம் போடுறேன்னா சும்மா ஒரு ஒரு கோடு அவ்வளோதான். இது என்ன பண்ணுவேன், இப்போ அடுப்பில் வச்சு ரெண்டு பெரட்டு பெரட்டிட்டேன்னா சூப்பராக இருக்கும் உறவுகளே, நல்லாயிருக்கும். இங்கே பாருங்க உறவுகளே, புடலங்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. நம்ம இறக்கிக்கோம். அப்புறம் இங்கே பாருங்க, இதில் வந்து இந்த பெருஞ்சீரகம், உப்பு, மிளகாத்தூள்லாம் போடுறது வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மசாலாவில் ஊறி சூப்பராக இருக்குங்க. பாருங்க முட்டை எப்படி இருக்குது, நல்லா பிடிச்சிக்கும் உறவுகளே. இதுலேயே எங்கள் வீட்டில் இதான் உறவுகளே சாப்பாடு. இன்றைக்கி வந்து பொடலங்காய் கூட்டு இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி செஞ்சு பாருங்கள். செஞ்சுருப்பீங்க, ஆனால் இருந்தாலும் செஞ்சு பாருங்கள். சோறு வடிச்சாச்சு. எங்கள் வீட்டில் பொடலங்காய் கூட்டு, முட்டை பொரியல். இங்கே பாருங்கள், நான் இன்றைக்கி எப்படி வித்தியாசமாக முட்டை செஞ்சேன் பார்த்தீங்களா? இதே மாதிரி செஞ்சீங்க. இங்கே பாருங்கள், ஒன்று கூட அந்த இதில் ஒட்டாது, எல்லாமே முட்டையிலே ஒட்டிக்கும். ஓகே உறவுகளே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.